நீங்க விசிகா அப்படின்ற ஒரு கட்சியை வந்து திமுக கூட்டணி எடுத்தீங்கன்னா திமுக கூட்டணி 2026 தோல்வி. இந்த திமுக அரசுக்கு பெருவாரியாக வருமானம் வரக்கூடிய டாஸ்மாக்கை மூட சொல்லி போராட்டம் பண்ணி அதற்கு ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய மாநாடு போடக்கூடிய தைரியம் தமிழ்நாட்டுல வேற எந்த கட்சிக்குமே கிடையாது. விசிகா அதை பண்ணாங்க. இது கிரிட்டிசைஸ் பண்ணானுங்க. என்னன்னா, என்னடா கூட்டணியில இருக்கிறீங்க, நீங்க போய் ஆர்ப்பாட்டம் மாநாடு பண்றீங்கன்னா, கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தன் கூட்டணிக்கு தலைமை வகிக்கின்ற ஒரு கட்சி எதிர்த்து மாநாட்டு போடுறாங்கன்னா அதுக்கு எவ்வளவு பெரிய தில்லு வேணும், எவ்வளவு பெரிய ஒரு தனிப்பட்ட ஒரு தைரியம் வேணும். உங்களுக்கு விசிகா மீது ஒரு அன்போ இல்ல தலைவர் திருமாவளவன் மீது ஒரு மரியாதை திமுகவுக்கு இருந்திருந்தால் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே இவங்க கேட்ட அந்த மூன்றாவது பொது தொகுதியை கொடுத்திருப்பாங்க. ஆனா கொடுக்கவே மாட்டேன்னு சொன்னாங்க. அப்போ இவங்களுக்கு இத்தனை சீட்டு தான் கொடுக்கணும் அப்படின்ற மனநிலை திமுகவுக்கு இருக்கு. தலைவர் திருமா வந்து முதலமைச்சர் ஆகணுன்றதுக்காக தான் விசிகா இருக்கு. தலைவர் திருமாவர்களை முதலமைச்சர் ஆகணுன்றதுக்காக தான் விசிகாவுடைய தொண்டர்கள் இருக்காங்க, சிறுத்தைகள் இருக்காங்க. திமுகவுக்கு வந்து ஏன் உடன்பட்டிருக்காங்கன்னா அவருடைய ஒற்றை சொல்லுக்காக. யாரையும் வந்து அண்டி இருக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லைன்னா திமுக சேர்த்து தான் சொல்றாரு. திமுகவை அண்டி இருக்க வேண்டிய தேவை விசிகாவிற்கு கிடையாது. அன்புமணியை சுத்தி ஒரு 4 பேர் 5 பேர் நிப்பாங்களா தொண்டர்கள்னு கேட்டா கிட்ட கூட சேர்க்க மாட்டாங்க. கட்சிக்காரனா வந்தியா, போஸ்டர் ஒட்டினியா, பேசுனியா, அவ்வளவுதான், அதோட கிளம்பினேரு.
காலை தொட்டு கும்பிட்டியா?
இந்த வர சொல்ற வடிவேலு படத்துல வர மாதிரி வந்தியா பேசுனியா அதோட போயிடணும், இந்த உள்ள வந்து சாப்பிடுற வேலை அதெல்லாம் வச்சிருக்கலான்ற மாதிரி அன்புமணியை சுத்தி யாரும் வந்து அந்த அளவுக்கு நெருக்கடிக்குள் உள்ளாக்குற மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. தலைவர் திருமாவர்களுக்கு பாத்தீங்கன்னா தனிப்பட்ட குடும்பம் அவருக்கு வந்து கிடையாது. அவங்க அம்மாவை தவிர ஒரு தனிப்பட்ட முறையில் அவருக்கு வந்து ஒரு குடும்ப உறவு அப்படின்றது கிடையாது. டாக்டர் திருமாவர்களுடைய குடும்பமே எதுனா சிறுத்தைகள் தான், விசிகா தான். அவருடைய கட்சி அலுவலகமாக இருந்தாலும் சரி, அவர் தங்கியிருக்கக்கூடிய வீடாக இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே அவரை சுத்தி குறைஞ்சபட்சம் ஒரு 50 பேர் எப்பவுமே இருப்பாங்க. கை கூட பாத்தீங்கன்னா ஒருத்தர் கை மேலதான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நெருக்கடியை சூழ்ந்து கூட்டமே நிப்பாங்க அந்த அளவுக்கு.
ஏன் இதை
சோறுண்ண நேரம் இல்ல, அவனுக்கு தூக்கம் துளியும் இல்ல. மக்களோடு வாழுறாம்மா, மண் தரையில் உறங்குறாம்மா.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் பிரதாப். வணக்கம்.
வணக்கம் நாதி.
விசிகாவின் தலைவர் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் ரீசெண்டா வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு, பார்த்திருந்தோம். திமுகவை அண்டி பிழைக்க வேண்டிய எந்த தேவையும் விசிகாவுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. இதை எப்படியா பாக்குறீங்க நீங்க?
இல்ல, தொடர்ச்சியா இது என்னன்னா, தொடர்ந்து விசிகா மீதும் தலைவர் திருமாவர்கள் மீதும் வைக்கப்படக்கூடிய விமர்சனமே என்னன்னா, இவர் வந்து திமுக கொடுக்கிறாரு, திமுக கூட வந்து இவர் வந்து அண்டி படைக்கிறார் அப்படின்ற விமர்சனங்களை தொடர்ந்து விசிக வளர்ச்சியை வந்து பிடிக்காதவர்கள் தலைவர் திருமாவர்களுடைய வளர்ச்சியை வந்து பிடிக்காத விமர்சனம் பண்ணிட்டு வந்தாங்க. காரணம் என்னன்னா, இன்றைக்கு திமுக வந்து ஒருவேளை 2026 ஜெயிக்குது அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணமாக விசிகாவும் தலைவர் திருமாவர்கள் தான் இருப்பாங்க. என்னன்னா வந்து திமுக கூட்டணியில மற்ற எந்த ஒரு கூட்டணி கட்சிகளுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான வாக்குகள் வந்து கிடையாது. இப்போ இதற்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு சதவீதம் எவ்வளவு அப்படின்னா வெறும் 3% மட்டும்தான். என்னதான் திரு எடப்பாடி பழனிசாமி வந்து மக்கள் அடுத்த முதல்வராக தேர்ந்தெடுக்கலன்னா கூட அந்த அதிமுகவிற்கான வாக்குகள் அப்படின்றது எல்லா இடத்துலையுமே பரவலாக விழுந்தது. குறிப்பா இந்த தென் மாவட்டங்கள், இந்த கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா பெருவாரியாக அதிமுகவிற்கு வாக்குகள் வந்து விழுந்தது. ஆனா எங்க அவங்க வாக்கு விழாம போயிடுச்சு, அதை எப்படி வந்து திமுக பயன்படுத்தி எப்படி ஆட்சிக்கு வந்தாங்கன்னா வட மாவட்டங்கள்ல தான் பாத்தீங்கன்னா திமுகவால வந்து அதிகப்படியான வாக்குகள் பெற முடிஞ்சது. அதிமுக கூட்டணியால அதிகப்படியான வாக்குகள் வந்து பெற முடியல. என்னடானா விசிகவின் தலைவர் டாக்டர் திருமா வந்து இந்த கூட்டம் இருக்கிறதுனால வட மாவட்டங்கள்ல பெருவாரியாக வாழக்கூடிய பட்டியல் சமூக மக்கள், குறிப்பாக பறையர் சமூக மக்கள் பார்த்தீங்கன்னா பெருவாரியாக திமுகவிற்கு வந்து வாக்களிச்சாங்க. இஸ்லாமியருடைய வாக்கு, இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவருடைய வாக்கு திமுகவிற்கு வந்து எப்படி வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமா இருந்ததோ அதை விட பன்மடங்கு அதிகமாக தலித் மக்களுடைய வாக்குகள் வந்து திமுக கூட்டணிக்கு அதிகமா இருந்தது. அதற்கு ஒரே காரணம் யாரான்னு கேட்டா தலைவர் திருமாவும் விசிகாவும் வந்து திமுக கூட்டணி இருக்கிறதுனால மட்டுமே தான் அவங்களால வெற்றி பெற முடிஞ்சது. அதாவது எல்லாம் கேட்பாங்க, என்ன கேட்பாங்கன்னா இவ்வளவு பேசுறீங்களே அப்படின்னு விசிகா தனியா நிக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. தனியா நின்று ஜெயிச்ச கட்சி இங்க எங்கேயுமே கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து அதிமுக வந்து ஜெயிக்க வைத்தாலுமே கூட அப்பவே பாத்தீங்கன்னா அதிமுகவிற்கு சில கட்சிகளுடைய ஆதரவுகள்லாம் இருந்தது. அவங்களுடைய கரிஷ்மாட்டிக் பவர் அப்படின்றது இன்னொரு தனிப்பட்ட விஷயம். ஆனா கூட்டணி இல்லாம தமிழ்நாட்டில் ஜெயிச்சது கிடையாது. கூட்டணி இல்லாம ஜெயிக்கணும் அப்படின்ற எந்த விஷயமும் கிடையாது. தேர்தல் அப்படின்றனாலே நம்ம யுக்திகளை பயன்படுத்தி ஜெயிக்கணும்ன்றதுதான். அப்போ விசிகா வந்து அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி கூட்டணியா வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. அப்படின்னா வந்து ஏன் வந்து இவங்க ஆரம்பிச்ச அந்த மக்கள் கூட்டணி வெற்றி பெறல அப்படின்ற கேள்வியெல்லாம் வைப்பாங்க. அன்றைக்கு இருந்த திமுக அதிமுக நிலைப்பாடு செயல்பாடு என்பது வேற. அன்றைக்கு அவங்க முன்மொழிந்த வேட்பாளர் யாரா, முதலமைச்சர் வேட்பாளர் திரு விஜயகாந்த். ஆனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா அவருக்கு சில விமர்சனங்கள்லாம் பயங்கரமா கடுமையா அதெல்லாம் பார்த்திருப்போம். ஆனா இங்க திமுக கூட்டணி தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு காரணம் விசிகா. நீங்க விசிகா அப்படின்ற ஒரு கட்சியை வந்து திமுக கூட்டணி எடுத்தீங்கன்னா திமுக கூட்டணி 2026 தோல்வி என்னால உறுதியா சொல்ல முடியும். விசிகா அங்க இருக்கிறதுனால மட்டுமே தான் திமுக கூட்டணி வெற்றி பெறுது. ஏன் அப்படின்னா விசிகான்ற ஒரு கட்சிக்கு இருக்கக்கூடிய ஓட்டு வந்து எப்படி முக்கியமோ அதை விட பாத்தீங்கன்னா தலைவர் திருமா இருக்கக்கூடிய கூட்டணி ஒரு வலுவாக வர்றாங்க. என்னன்னா இன்றைக்கு திருமா அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு இன்டலெக்சுவல் லீடர், எல்லா தரப்பு மக்களாலுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அறிவு தளத்திலும் சரி செயல்பாட்டிலுமே சரி, சாதாரண ஒரு எளிய மக்கள் இருந்து இன்னைக்கு பெரிய பெரிய தொழிலதிபர் வரைக்கும் பாத்தீங்கன்னா தலைவர் திருமா அவருடைய அந்த அவருடைய அர்ப்பணிப்பையும் அவருடைய உழைப்பையும் பார்த்து அவருடைய இன்டலெக்சுவலை பார்த்து திருமா அவர்கள் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா வராரு. அப்போ இவர் வந்து ஒரு கூட்டணி கை காமிக்கிறார்னா அந்த கூட்டணி சரியாக ஒன்றாக இருக்கும் என்று நம்பிதான் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்கிறாங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் விசிக. நான் திரும்பவும் சொல்றேன் இதை, 2026 தேர்தலில் திமுகவுடன் விசிக இல்லை என்றால் திமுக நிச்சயமாக வெற்றி பெறாது.
கட்சி வேறு, அதாவது நாங்க திராவிட கட்சிகளோடு பயணிப்பது வேறு, தேர்தல்
இல்ல அது ரொம்ப எளிமையா இப்படி சொல்லியிருப்பாரு. அது என்னன்னா, நமக்கு ஆளுங்கட்சியோடு இருக்கக்கூடிய முரண்பாடுன்றது வேற, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விஷயம்ன்றது வேறன்னு சொல்லிட்டு அது உண்மைதான். இன்றைக்கு திமுக கூட்டணியில வந்து விசிக அங்கம் வகித்தாலுமே கூட எதிர்கட்சிகள் கூட தமிழ்நாட்டில் அவ்வளவு போராட்டம் பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனா தலைவர் திருமா தலைமையிலான விசிக அத்தனை போராட்டங்கள் இங்க இருக்கக்கூடிய ஆளும் அரசு திமுக அரசை எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதே திமுக கூட்டணியில விசிக இருக்கு. இந்த திமுக அரசுக்கு பெருவாரியாக வருமானம் வரக்கூடிய டாஸ்மாக்கை மூட சொல்லி போராட்டம் பண்ணி அதற்கு ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய மாநாடு போடக்கூடிய தைரியம் தமிழ்நாட்டுல வேற எந்த கட்சிக்குமே கிடையாது. விசிக அதை பண்ணாங்க. இது கிரிட்டிசைஸ் பண்ணானுங்க. என்னன்னா, என்னடா கூட்டணியில இருக்கிறீங்க, நீங்க போய் ஆர்ப்பாட்டம் மாநாடு பண்றீங்கன்னா, கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தன் கூட்டணிக்கு தலைமை வகிக்கின்ற ஒரு கட்சி எதிர்த்து மாநாட்டு போடுறாங்கன்னா அதுக்கு எவ்வளவு பெரிய தில்லு வேணும், எவ்வளவு பெரிய ஒரு தனிப்பட்ட ஒரு தைரியம் வேணும். அவங்க வந்து இந்திய அளவுல வந்து பூரண மதுவிலக்கு கொண்டு வாங்கன்றது தலைவர் திருமாவுடைய நோக்கம். ஏண்டானா இவன் தமிழ்நாட்டுல டாஸ்மாக்கை மூடிட்டுனா ஆந்திரால போய் குடிப்பான். ஆல்ரெடி அது மாதிரி நடந்திருக்கு தமிழ்நாட்டுல. ஆந்திரால போய் குடிப்பான், அவன் பக்கத்துல வந்து கர்நாடகா இருந்துச்சா கேரளா இருந்துச்சா அங்க போய் குடிப்பான். அவன் குடிக்கிறவன் எங்க இருந்தாலும் போய் தேடி குடிக்கதான் போறான். அப்ப இந்தியாவில் அமுல்படுத்து, அதற்கு முதற்கட்டமாக மாநிலத்தை அமுல்படுத்து. தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கு கொண்டு வாங்கன்றது விசிகாவோட ஸ்டாண்டு. ஆனா இவங்க அந்த ஸ்டாண்டே இல்லை, அதை வந்து ஒரு முன்வைக்கவே இல்லை அப்படின்ற ஒரு போலி பிரச்சாரத்தை வந்து கையில் எடுத்தாங்க. அப்போ இந்த போராட்டத்தை எதை நோக்கி எடுக்கிறாரு இங்க இருக்கக்கூடிய அரசு? நாளைக்கு அதிமுக கூட கூட்டணி இருந்தாலோ இல்ல முன்னாடி இருந்தாலுமே கூட அவங்க வந்து ஒரு நிர்வாக சிக்கல்ல ஒரு நிர்வாக பிரச்சனையை மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னா நிச்சயமா ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காரு.
வாக்கு வங்கிக்காக மட்டும்தானே திமுக வந்து விசிக வச்சிருக்குதுன்றது.
வாக்கு வங்கிக்காக தான் விசிகாவை திமுக வந்து வச்சிருக்கிறது எல்லாருக்குமே தெரியுமே. அவங்க உள்ளார்ந்த அன்பும் விசிகா வந்து இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு, எந்த ஒரு கட்சியுமே ஒரு கட்சி வளரணும்லாம் ஆசைப்படாது. அதாவது அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் நான் பேட்டி எடுத்ததுனால சொல்றேன், அவர் டேட்டாவோட சொல்லுவார், இந்த மாதிரி வந்து நிறைய கட்சிகள், குறிப்பா வந்து இன்னைக்கு ஒரு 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 வன்னி சமூகத்துக்காக ஒரு கட்சி வருதா, இல்லை ஒரு பறைய சமூகத்துக்காக ஒரு கட்சி வருதா, இல்லை வந்து ஒரு தேவேந்திர குல சமூகத்துக்காக ஒரு கட்சி வருது அப்படின்னா ஒரு கட்சி நம்பி எல்லா மக்களும் ஒன்னா இருப்பாங்க. ஆனா இந்த கட்சியிலெல்லாம் உடைச்சது யாருன்னா திமுக தான், திரு கருணாநிதி தான் சொல்லிட்டு திரு ஜான் பாண்டியன் குற்றச்சாட்டு வைப்பார். ஏன்னா அவர் அந்த ஆதங்கத்துல வந்து பேசுறாரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கட்சி வளர்த்து இன்னொரு கட்சிக்கு வந்து பிடிக்காது. இன்றைக்கு குறிப்பா தமிழக வெற்றி கழகமும் திரு விஜய் அவர்களும் அரசியல் வருகை பார்த்தீங்கன்னா திரு ஸ்ரீமான் அவர்களும் நாம் தமிழர் ரொம்ப ஆதரிச்சாங்க, ரொம்ப வரவேற்றாங்க. ஏண்டானா நமக்கு வந்து ஒரு நட்பு சக்தி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எதிராக இருக்கும் பொழுது விமர்சனம் பண்றாங்க. ஒருவேளை வந்து இங்க இருக்கக்கூடியவங்க அங்க போயிடுவாங்களா அப்படின்ற ஒரு அச்சத்துல பாத்தீங்கன்னா தொடர் விமர்சனம் முன்வைக்கிறாங்க. அதே தான் தவெகவும் பண்றாங்க.
விசிகாவை வளர்க்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் எந்த எண்ணமும் உங்களுக்கு கிடையாது. அப்படி உங்களுக்கு விசிகா மீது ஒரு அன்போ இல்ல தலைவர் திருமாவர்கள் மீது ஒரு மரியாதை திமுகவுக்கு இருந்திருந்தால் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே இவங்க கேட்ட அந்த 3வது பொது தொகுதியை கொடுத்திருப்பாங்க. ஆனா கொடுக்கவே மாட்டேன்னு சொன்னாங்க. அப்போ இவங்களுக்கு இத்தனை சீட்டு தான் கொடுக்கணும் அப்படின்ற மனநிலை திமுகவுக்கு இருக்கு. ஆனா இது எங்க பேசணும், யார் பேசணும் அப்படின்னா அது விசிகா பேசணும். இங்க பொதுமக்கள் விசிகாவை நாங்கள் ஆதரிக்கிறோன்றவங்க வந்து விசிகா தரப்புல நின்று பேசணுமே தவிர பாதிக்கப்பட்ட மக்களை குற்றவாளி ஆகக்கூடாது. நான் திரும்ப அதான் சொல்றேன். இப்ப விசிகாவுக்கு வந்து 3 சீட்டு வந்து தரல, ஒரு எம்பி எலெக்ஷன்ல 3 எம்பி சீட்டு தரல அப்படின்னா தராது யார் தப்பு? திமுகவுடைய தப்பு. அப்போ கேள்வி அங்க நோக்கி இருக்கணும் தவிர நீங்க ஏங்க வாங்கல, நீங்க இவ்வளவுதான் வாங்குவீங்களா அப்படின்ற கேள்வி அங்க இருக்கவே கூடாது. இவ்வளோ உழைக்கக்கூடிய இந்த திமுகவை ஆட்சியில் வந்து அமர்த்தி இருக்கக்கூடிய விசிகாவிற்கே அவ்வளவுதான் தராங்க அப்படின்ற பார்வை மக்கள் மத்தியில் உருவாக வேண்டும். அப்போ மக்கள் தான் இதை பத்தி பேசி இவங்க வந்து விசிகா பக்கம் நின்றால் அப்ப திமுகவிற்கு ஒரு அச்சம் வரும். இவங்கன்னா இவ்வளவு உழைக்கிறாங்க, மக்கள் இவங்க பக்கம் இருக்கிறாங்க, நம்ம இவங்களுக்காக நிற்கணும். அதுக்காக நான் வந்து விசிகா டிமாண்டே வைக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். எங்க தலைவர் சொல்லுவாரு, நம்ம வந்து ஒரு டிமாண்டோட போய் நிக்கிறது கிடையாது. எங்கோ நம்ம வந்து எல்லா தரப்புலையும் வந்து கதவு திறந்து வச்சுட்டு இப்ப இதில் கூட சொல்லியிருப்பாரு. அதுல இப்ப நீங்க இந்த காணொலியில கூட பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு, எல்லா தரப்புலையும் வந்து நான் கதவுல திறந்து வைக்கிறது கிடையாது. எல்லா தரப்புலையும் யார் கதவு திறந்து வைப்பாங்கன்னா பாமக திறந்து வைக்கும். இந்த பக்கம் வந்து திரு CV Shanmugam அவர்கிட்ட பேசினாங்கன்னா அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா துரைமுருகன் பேசுவாங்க. ஆனா இந்த வேலையை வந்து விசிகா பண்றது கிடையாது. ஏண்டானா விசிகா ஒரு கட்சியோட உடன்பாடும் இருக்குன்னா அது வந்து கொள்கை சார்ந்து இருக்கின்றது. இப்ப திமுக வந்து ஆட்சி இருக்கணும், திரு ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் இருக்கணும்னு சொல்லிட்டு இது தலைவர் திருமா விருப்பமா விசிகா விருப்பமான்னு கேட்டா கிடையாது. ஏன் இருக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டுல பாஜக வேறுன்றக்கூடாது, சங்க பரிவார்களுடைய கூட்டங்கள் அவங்களுடைய ஆதிக்கம் தமிழ்நாட்டுல வரக்கூடாது, முடிந்த அளவு நம்ம தடுக்கணும் அப்படின்னா அதற்கு திமுக போன்ற கட்சிகள் இங்க தேவைப்படுறாங்கன்ற ஒரு காரணத்துக்காக தான் இவங்க வந்து கூட இருக்காங்களே தவிர விசிகான்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சு இந்த பக்கம் ஸ்டாலின்ற ஒரு நபரை வந்து முதலமைச்சராக்குன்ற அவசியம் அப்படி கிடையாது. அது இங்க இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய கள சூழல் அப்படி இருக்கு. அதனால நம்ம இவங்க கூட இருக்கோம். நம்ம இவங்க கூட இருந்தா இங்க இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய அந்த RSS செயல் திட்டங்களை தடுக்க நம்ம முடியும். ஒரு அரணாக எல்லாரும் சேர்ந்து இருப்போன்றதுக்காக தான் இருக்கிறாங்க. எங்க தலைவர் திருமா வந்து முதலமைச்சர் ஆகணுன்றதுக்காக தான் விசிகா இருக்கு. தலைவர் திருமா அவர்களை முதலமைச்சர் ஆகணுன்றதுக்காக தான் விசிகாவுடைய தொண்டர்கள் இருக்காங்க, சிறுத்தைகள் இருக்காங்க. அப்படி இருக்கின்ற பொழுது இதெல்லாம் தாண்டியுமே திமுகவுக்கு வந்து ஏன் உடன்பட்டிருக்காங்கன்னா அவருடைய ஒற்றை சொல்லுக்காக. ஏன்னா அவர் வந்து இப்ப இருக்கக்கூடிய சூழல்களுக்காக வந்து இங்க கூட்டணி வைத்திருக்காரு, அதனால நம்ம கூட இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் வந்து சிறுத்தைகளும் சரி தலைவர் திருமாவும் திமுக கூட இருக்கிற தவிர காலங்காலமா நம்ம இவங்க கூட இருக்கணும் அப்படின்ற விஷயம். அதனாலதான் அவர் சொன்னாரு, ஒன்னும் அடிமை சாசனம் எழுதி கொடுக்கல, யாரையும் வந்து அண்டி இருக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லைன்னா திமுக சேர்த்து தான் சொல்றாரு. திமுகவை அண்டி இருக்க வேண்டிய தேவை விசிகாவிற்கு கிடையாது. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா உடனே வந்து இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாநில கட்சியா விசிகா மாறி இருக்குல்ல, அதுக்கு வந்து 2 MP இருந்தா நீங்க மாநில கட்சி அங்கீகாரம் பெறலாம்.
தேர்தல் அங்கீகரிக்க. ஆமா. ம்.
திமுகவுடைய ஓட்டு போட்டு தானே நீங்க வந்து இங்க ஜெயிச்சிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்கள் விசிகா வந்து ஓட்டு போட்டு தானே, விசிகாவுடைய ஆதரவு வந்ததுனால தானே திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னு சொல்லுவாங்க கேட்டா சொல்ல மாட்டானுங்க.
ம்.
அப்போ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு காழ்ப்புணர்ச்சி, அந்த ஒரு சாதிய எண்ணம் பரவலாக காணப்படுது.
டாக்டர் திருமா அவங்க இப்போ ரீசெண்டாக பேசியிருக்கும் போது இந்த இது சொல்லியிருந்தாரு, என்னன்னா ஒரு நாள் ஒரு மணி நேரம் கூட எனக்கு வந்து தனிமை இல்லை, இப்போ தோழருங்க வந்து எனக்கு ஒரு நெருக்கடிக்குள்ளாக்குறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இல்லை, அது வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாமே எடுத்துங்க நீங்க. நான் சொல்றது இங்கக்கூடிய பெரிய கட்சிகள் அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக, பாமக, நாம் தமிழர், தவெக, இது போல பல கட்சிகள்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து பெருவாரியா அறியப்பட்ட ஒரு பெரிய கட்சிகளா அறியப்படுது இன்னைக்கு. ஆனா நீங்க விசிகா எடுத்து பாருங்க, நீங்க ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தலைவர் இருக்காங்க. இன்னைக்கு விசிகாவினுடைய தலைவர் டாக்டர் திருமாவர்களை சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த தொண்டர்கள் படை போல வந்து மற்ற கட்சிகளுக்கு வந்து சூழ்ந்திருக்காங்களா, நெருக்கடிக்குள்ள உள்ளாக்குறாருன்னு கேட்டா கிடையாது. இப்ப நீங்க உதாரணத்துக்கு இங்க திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் விட்டுருங்க. நீங்க எடுத்துக்காட்டுக்கு பாமக, நாம் தமிழர் எடுத்து போனாம இன்றைக்கு பாமக இருக்கு இல்லையா, பாமகனுடைய தலைவராக திரு அன்புமணி இருக்காரு. ஓகே, அன்புமணி தான் ஓகே இருக்காரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் சண்டை போயின்னு இல்லை, அன்புமணி தான் தலைவராக வந்து இருக்காரு.
என்ன
வந்து அன்புமணி அவர்கள் இருக்காரு அப்படின்னு வச்சுங்களேன். அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கு, பேத்திகள் இருக்காங்க, பேரன்கள் இருக்காங்க, பெரிய குடும்பம் எல்லாம் அவங்களுக்கு வந்து இருக்கு. அவர் வந்து இன்னைக்கு பாமகவுடைய ஒரு தலைவராக இருக்கார். அவங்க வந்து வாக்கை நிரூபிச்ச ஒரு கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சி இருந்த ஒரு கட்சி. அப்படிப்பட்ட ஒரு கட்சியினுடைய வீட்டுல போயிட்டு இன்னைக்கு அன்புமணியை சுத்தி ஒரு 4 பேர் 5 பேர் நிப்பாங்களா தொண்டர்கள் கேட்டா கிட்ட கூட சேர்க்க மாட்டாங்க. கட்சிக்காரனா வந்தியா, போஸ்டர் ஒட்டினியா, பேசுனியா, அவ்வளவுதான், அதோட கிளம்பினேரு.
காலை தொட்டு கும்பிட்டியா?
இந்த வர சொல் வடிவேலு படத்துல வர மாதிரி வந்தியா பேசுனியா அதோட போயிடணும், இந்த உள்ள வந்து சாப்பிட்ற வேலை அதெல்லாம் வச்சிருக்கலான்ற மாதிரி திரு அன்புமணியை சுத்தி யாரும் வந்து அந்த அளவுக்கு நெருக்கடிக்குள் உள்ளாக்குற மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு லக்ஸரியான லைஃப் வாழ்றாங்க. இந்த அரசியல் போராட்டம் அப்படின்ற பேர்ல வந்து சொல்லி விட்டு அப்பாவி சகோதரர்கள், அப்பாவி வன்னியர் சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பேச்சுக்கெல்லாம் வந்து பல விஷயங்கள் இவங்க எல்லாம் வந்து நிறைய பேருக்கு எஃப்ஐஆர்லாம் வந்து போட்டிருக்காங்க. வன்னியர் சங்க கூட்டமைப்பினுடைய தலைவர் திரு ராமமூர்த்தி போன்றவர்கள்லாம் வந்து சொல்லக்கூடியது என்னன்னா வந்து அன்புமணி, ராமதாஸ் இவங்கெல்லாம் வந்து பேசி விட்டு போயிடுறாங்க, இங்க அப்பாவி வன்னிய இளைஞர்கள் மேல இவ்வளோ ஒரு கேஸ்லாம் இருக்கு, இவங்க சமுதாயம் கெட்டு போறதுக்கு காரணம் இவங்க தான்றதை காரணம் பண்றாங்க. ஆனா அவங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் இருப்பாங்களா, அவங்க வீட்டு பசங்கள்லாம் பாத்தீங்கன்னா டாக்டருங்க, நல்ல வசதி, ரொம்ப சந்தோஷம் தான், நல்ல விஷயம் தான், நல்லா படிக்கட்டும், நல்லா வளரட்டும், நல்ல லக்ஸரியான லைஃப் வந்து வாழட்டும், அவங்க அப்படி இருக்காங்க. ஆனா அவருமே பாருங்க ஒரு கட்சியினுடைய தலைவர் தான். ஆனால் சீமான் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு கிட்டத்தட்ட அவங்க தொண்டர்கள்லாம் அவங்க வீட்டுக்குள்ள வரைக்கும் போறது அந்த அளவுக்கு வந்து இருக்கிறாங்க. ஆனா இந்த அளவுக்கு நெருக்கடியான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அண்ணனுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அண்ணன் வந்து குடும்பத்துக்கு நேரத்தை செலவழிக்கணும் அப்படின்ற சில விஷயங்களுக்காக இருக்கு. ஆனா நீங்க தலைவர் திருமா அவர்களுக்கு பாத்தீங்கன்னா தனிப்பட்ட குடும்பம் அவருக்கு வந்து கிடையாது. அவங்க அம்மாவை தவிர ஒரு தனிப்பட்ட முறையில அவருக்கு வந்து ஒரு குடும்ப உறவு அப்படின்றது கிடையாது. டாக்டர் திருமா அவர்களுடைய குடும்பமே எதுனா சிறுத்தைகள் தான், விசிகா தான். அவருடைய கட்சி அலுவலகமாக இருந்தாலும் சரி, அவர் தங்கியிருக்கக்கூடிய வீடாக இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே அவரை சுற்றி குறைஞ்சபட்சம் ஒரு 50 பேர் எப்பவுமே இருப்பாங்க. எப்பவுமே குறைந்தபட்சம் ஒரு 50 பேர் இருப்பாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு நாளைக்கு வந்து சந்திக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா கணக்கே கிடையாது. Not only Visika, எவ்வளோ பொதுமக்கள் வந்து அவங்க பிரச்சனைக்காக வருவாங்க. எவ்வளோ பேர் வந்து என் பையனுக்கு வந்து கல்விக்கு இந்த மாதிரி இருக்குங்க, காலேஜ் சீட்டு இல்லைங்க, இந்த வேலையில இந்த பிரச்சனை இருக்குங்க, நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, இது டிரான்ஸ்ஃபருக்கு நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ஒரு கோரிக்கைகளுக்காக அவரை சூழ்ந்து அவருடைய கை கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கை மேலதான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நெருக்கடியை சூழ்ந்து கூட்டமே நிற்பாங்க அந்த அளவுக்கு.
ஏன் இதை கட்சி தோழர்கள் எல்லாருமே பாக்குறாங்க, ஏன் அவங்களுக்கு அதை பத்தின ஒரு
இல்ல அது நீங்க சொல்றது சரிதான். அதை வந்து ஒழுங்குபடுத்தணும், சரிப்படுத்தணும்ன்றது சரிதான். அது ஒரு காலகட்டத்துல வந்து அவர் நல்லா ஒரு ஒரு 50 வயசு வரைக்கும் இந்த மாதிரி இருக்காங்கன்னா ஓகே. இன்றைக்கு தலைவர் திருமாவளவனுடைய வயசு வந்து 60க்கும் மேல ஆயிடுச்சு. அவர் வந்து ஒரு ஓய்வு எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா 60 வயசுக்கு மேல கவர்மெண்ட்ல வந்து ஓய்வு கொடுத்து அனுப்பிச்சிடறான், போதும் நீங்க உழைச்சது போதும் போங்க சொல்லிட்டு. ஆனா தலைவர் திருமா இன்றை வரைக்கும் பாத்தீங்கன்னா உழைத்து கொண்டு இருக்கின்றார். அவரை சூழ்ந்த அவ்வளோ மக்கள் அவ்வளோ நெருக்கடிக்குள்ள ஆளாக்குறாங்க. அதாவது ஒரு திருமணத்திற்கு கூட கூப்பிடலாம், தவறு கிடையாது. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா காதணி விழா கூப்பிடுறாங்க, மஞ்சள் நீராட்டு விழா கூப்பிடுறாங்க. ஆனா நீங்க வந்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா எடுத்துட்டு போயிடுறாங்க.
அதையும் அவர் சொல்லியிருந்தாரு, கால் கிடக்க நின்னுட்டு வந்தே ஆகணுன்றதுக்காக ஒரு நாள் ஆனா கூட தங்கி இருந்துட்டு கூட எனக்கு ஏன் பத்திரிக்கை வைக்கணும்.
இல்ல அதுதான் அவர் வந்து அவர் நினைச்சா வந்து வரமாட்ட போபான்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா அவர் அப்படி சொல்லக்கூடிய தலைவர் கிடையாது. நமக்காக வந்து நின்றுட்டு இருக்காங்க, நம்மளை பார்க்கணுன்றதுக்காக வந்திருக்காங்க. எத்தனையோ இப்போ நீங்க இந்த பக்கம் அந்த பக்கம் மதுரை பக்கம் இருந்தெல்லாம் வராங்கன்னா எத்தனையோ பஸ் மாதிரி வரணும், எத்தனையோ ட்ரெயின் மாதிரி வரணும், அவங்களுக்கு எவ்வளவு பொருட்செலவாகும், இதெல்லாம் தாண்டி வந்து நிக்கிறாங்க. என்னன்னா இவர் நம்ம வரணும்னு சொல்லிட்டு. அது அவருடைய பெருந்தன்மைன்னு தான் சொல்லணும். அவர் வந்து ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தொண்டர்களையோ சிறுத்தைகளையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அவங்க வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசக்கூடிய நபரோ இல்லை முகம் சுளிக்கிற மாதிரி பேசக்கூடிய நபரோ கிடையாது. அறிவுறுத்துவார், அவ்வளவுதான். ஆனா அதுவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்குள்ள டாக்டர் திருமாவர்களை வந்து உள்ளாக்கி இருக்கு. ஏன்னா அவருக்கு வந்து ஓய்வு தேவையான காலகட்டங்குது. மக்களுக்காக உழைக்கிறாரு. இன்னை வரைக்கும் இன்னைக்கு விசிகா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்குன்னா தலைவர் திருமா தான் காரணம். ஏன்னா அவருடைய இத்தனை ஆண்டு கால, கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலத்திற்கு மேலான அவருடைய அந்த அரசியல் உழைப்புன்றது இன்றைக்கு ஒரு மாநில கட்சியா மாத்திருக்கு. ஆனால் அவர் இன்னமும் உழைத்து கொண்டே இருக்கிறார். அப்போ அவருக்கான ஓய்வு, ஒரு மனுஷன்றது ஒரு நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மனிதனுக்கு வந்து ஓய்வுன்றது ரொம்ப முக்கியமானது, தூக்கன்றது முக்கியமானது, உணவுன்றது ரொம்ப முக்கியமானது. ஆனா அவர் தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கிறார். அவர் தூங்குறது கூட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அந்த கார்ல கூட தூங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமே தவிர தனிப்பட்ட முறையில போயிட்டு நம்ம வந்து ஒரு 10 மணிக்கு தூங்கிட்டு காலையில ஒரு 6 மணிக்கு எழுந்துப்போம் அப்படின்ற ஒரு நிலை தலைவர் திருமாவளவனுக்கு இல்லவே இல்லை. நானே இதை பலமுறை நேர்ல வந்து பார்த்திருக்கேன். நானு
இப்ப முகநூல்லையே அவர் என்ன பண்றாரு, ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் அவர் தொல் திருமாவளவன் அந்த ஃபேஸ்புக் ஐடியில ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு நகர்ந்துட்டே இருக்காரு.
அதை சொல்றேன் நானு.
எப்படி ஒரு மனிதரால்
இல்ல இல்ல அதுதான் நான் சொல்றேன் நான். என்னன்னா 60 வயசு ஆயிடுச்சு அவருக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா வந்து Chennai யில இருப்பாரு. ஒரு மணி நேரத்துக்கு அவருடைய ஃபேஸ்புக் லைவ் எங்க பார்த்தா திருச்சியில காட்டுன்னு இருக்கும், அதுக்கப்புறம் மதுரையில காட்டுன்னு இருக்கும். ஒரு மனுஷன் திருச்சி மதுரை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பயணிக்கிறாரு. ஒருவேளை ஃப்ளைட் இருந்தா ஃப்ளைட்ல போறாரு, இல்லைன்னா கார்ல போறாரு. அந்த உடம்பு வந்து என்ன ஆகும்? அப்போ அந்த தலைவர் திருமாவுடைய மனசுக்கு வந்து ஓய்வு தேவை கிடையாது. அவர் வந்து நீங்க என்னை பார்க்க வராதீங்க, நான் ஓய்வா சொல்லக்கூடிய நபர் கிடையாது. ஆனால் தலைவர் திருமாவளவனை தாங்கி இருக்கக்கூடிய அந்த உடலுக்கு நிச்சயமாக ஓய்வு தேவைப்படுகின்றது. அந்த ஓய்வுக்கு நிச்சயமா சிறுத்தைகள் அவருக்கு வந்து இடம் கொடுக்க வேண்டும். அவரை நெருக்கடிக்குள் உள்ளாக்க கூடாது. ஏன்னா அவர் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு பொக்கிஷம், இந்த இந்தியாவிற்கே தேவையான ஒரு பொக்கிஷம். அவரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எல்லோருக்குமே இருக்கின்றது. அவர் நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்தால்தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கும். அதற்கு எல்லோருமே ஒத்துழைக்க வேணும். அவரை போய் சும்மா எல்லாத்துக்கும் வந்து காது குத்துக்குவாங்க, மஞ்சள் நீராட்டுக்குவாங்க, இதுக்கு வாங்க அதுக்கு வாங்க சொல்லி தொடர்ந்து நெருக்கடிக்கு உள்ளாக்குவது அவருடைய உடல்நலத்திற்கு மிகப்பெரிய ஒரு தீங்காமையும். இதை வந்து தொண்டர்கள் வந்து நிச்சயமா புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருமே தொடர்ந்து நிறைய ஃபேஸ்புக் லைவ்ல நிறைய நேரில் சொல்லிட்டாரு, நீ இவ்வளோ வற்புறுத்துறீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இவங்களும் கேட்ட மாதிரி இல்லை. ஏன்னா இவங்களுக்கு என்னன்னா அண்ணன் வரணும், தலைவர் வரணும். ஏன்னா அவர் வந்து அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி அடைகிறாங்க. அவருடைய முகமோ அவருடைய நேர்ல வந்தாலோ அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதை வந்து இவங்க மாற்றிக்கொண்டால்தான் அது சரியான ஒண்ணா இருக்கும்.